நான் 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 இந்த இப்ப போச்சு ஒரு விழா, ஒரு ஒரு பெரிய ஒரு விழா போச்சு. என்னது இது? இப்ப போன விழா, வீட்டுல எல்லாம் லீவ் எல்லாம் விட்டாங்களே. நிறைய பட்சணம் பண்ணுவாங்க அம்மா. பக்கத்து வீட்டுக்கு கொடுத்து அனுப்புறதுக்குள்ள இந்த பிள்ளைங்க அதை தடுக்கிறத பார்க்கணும். இப்ப எல்லாம் உங்களுக்கு கொடுத்து அனுப்பணுமா? எங்களுக்கு வச்சுக்கவே தெரியாதா? கொஞ்சமாவது எங்களுக்கு எடுத்து வைக்க தெரியாதா? சுயநலம். இப்படி இல்லையே. நாம் அடுத்தவர்களுக்காக யோசிக்கின்ற ஆற்றல் பெற்றவர்களாக இருந்தார்கள். கற்றுக்கொள்ளுங்கள் குழந்தைகளை. நிறைய மாணவிகள் வந்திருக்கிறீர்கள், எனக்கு மகிழ்ச்சி. ஏன் தெரியுமா? பேச்ச கேட்கறதுக்கு இந்த இளைஞர்கள் காதுகள் தயாராக இருப்பதை போல் ஒரு வெற்றி ஒரு சமூகத்திற்கு வேறு எது இருக்க முடியும்? வேறு எது இருக்க முடியும்? பார்த்து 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 ஜாலியா கைத்தட்டி கைத்தட்டி பழக்கப்பட்டு விட்ட ஒரு சமூகத்திலிருந்து நான் ஒரு விஷயம் சொல்றேங்க. இங்க இருக்கிற எல்லா இளைஞர்களுக்கும் ஹேட்ஸ் ஆஃப். ஏன் தெரியுமா? எங்கள் காலத்தில், எனக்கு 45 வயது கடந்திருக்கு, நான் 20 வயதில் இருக்கின்ற பொழுது, உங்கள் வயதில் நான் இருக்கின்ற பொழுது எனக்கு எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்ல. என்ன பெரிய டிஸ்ட்ராக்ஷன்? நமக்கு கிடைச்ச பேரழகிய சோபனா ரவி தானே. சோபனா ரவி யாருன்னு அந்த பிள்ளை அம்மாட்ட கேக்குது, வீட்டுல சொல்லுவாங்க. அங்க கேட்டது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, டீச்சர்டா. என் கிளாஸ்ல இது வரைக்கும் யாரும் ஃபெயில் ஆனதில்ல, ஃபெயில் ஆக விட்டதில்லை. அப்புறமா புதன்கிழமை அன்னைக்கு ஒரு சித்திரஹாரா, வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம் வரும். ரெண்டு பேரும் உட்காந்து பேசுவாங்க. தாய் நிலம் தந்த வரம் தாவரம் வயலும் வாழும். இவர் கடிதம் எழுதி வச்சிருப்பாங்க, அவங்க அம்மா வாசிப்பாங்க, இவர் பதில் சொல்வார். இந்த செடிக்கு என்ன உரத்தை போடுவது அப்படின்னு அவர் கேட்பார். நம்ம எல்லாருமே அதையே பார்த்துட்டு இருப்போம். வியாழக்கிழமை சரியா, வெள்ளிக்கிழமை ஒளியும் ஒளியுமா, சனிக்கிழமை வந்து ஒரு பாடாவதியான ஒரு வேற்றுமொழி திரைப்படமோ இல்லைன்னா ஒரு ஹிந்தி படமோ இருக்குமா. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரே ஒரு நடுவுல செய்தி வேற, இதுல டிவியே இருக்காது. பக்கத்து வீட்டுல போய் 4 அணா கொடுத்து 8 அணா கொடுத்து கையில டிஃபன்லாம் கட்டிட்டு போய் உட்காந்து குரூப்பா அதெல்லாம் பார்த்த அனுபவம்லாம் எனக்கு உண்டு. நான் 10th pass பண்ணதோ, நான் PhD வெங்காய பச்சடி தயிர் பச்சடி பாஸ் பண்ணதோ பெரிய மேட்டர் கிடையாது. என் குழந்தை இதோ இந்த சனியனை இப்படி தூக்குனாலே 1008 படம் வருது.
நெட்ஃபிளிக்ஸ் என்ன, பிரைம் வீடியோ என்ன, ஹாட் ஸ்டார் என்ன, சோனி லைவ் டிவி என்ன, Zee5 என்ன, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியுங்கிறியா? எனக்கு புள்ள இருக்கானே, அவன் வச்சிருக்கானே. அத்தனை டிஸ்ட்ராக்ஷன்லயும் படித்து வைத்து வருகிறாயே, என்னை விட நீ உயர்ந்த தலைமுறையாக எனக்கு படுகிறாய். நம் காலகட்டத்தில் இல்லாத டிஸ்ட்ராக்ஷன் அவர்களுக்கு இன்றைக்கு இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் உயர உயர பழகுகிறார்கள் என்றால் அவர்கள், நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றேன்ப்பா, யூத்துக்கு ஒரு விஷயத்த சொல்றேன், கேட்டுக்கோ. பலியாகாதீர்கள், சூழலுக்கு பலியாகாதீர்கள், கற்றுக்கொள்ளுங்கள். Learn, learn, learn. கடைசி வரைக்கும் கற்றுக்கொண்டே இருங்கள், கற்றுக்கொண்டே இருங்கள் என்பதற்கு ஒரு ஒரு காரணத்தை மட்டும் சொல்லிடுறேன். என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, சம்பாதிக்கிறதுக்கு தான் படிக்கிறதானா? கிடையாது. நீ என்ன தொழில் வேணாலும் செய், படிச்சுட்டு செய், படிச்சுட்டு செய், என்ன வேணாலும் செய். சமோசா கூட வித்துக்கோ, டீ கூட வித்துக்கோ, என்ன வேணாலும் பண்ணு, படிச்சுட்டு பண்ணு. அப்போதான் தொழிலாளியாக இருந்து கொண்டே முதலாளியாகவும் இருப்பாய். வெறும் சம்பளம் வாங்குகின்றவர்களாக இல்லாமல் சம்பளம் கொடுக்கின்றவனாக இருப்பாய். இந்த நாட்டிற்கு தொழிலதிபர்கள் தேவை. Parveen Sultana இன்னைக்கு ஒரு வார்த்தையை விதைச்சிட்டு போறேன். உற்பத்தி பொருட்கள் நிறைந்து இருக்கின்றன, உற்பத்தி திறன் குறைந்திருக்கிறது. இந்தியாதான் எல்லோரையும் நாம் அரவணைக்கக்கூடிய நாடுதான். ஆனால் வடக்கே இருக்கின்றவர்கள் தொழிலுக்காக இங்கே வந்து குமிந்து கொண்டிருக்கிறார்கள், நாம் வெளியில் பறந்து கொண்டிருக்கிறோம். என் தோழமைகளே, நமக்கான நிலம் என்பது முதற் பொருள். இதை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் உற்பத்தி திறனிலே, தொழிலிலே கவனம் செலுத்துங்கள். படித்துவிட்டு கவனம் செலுத்துங்கள். கல்வி என்கின்ற ஆற்றலை கையில் பிடித்துக் கொள்ளுங்கள். ரொம்ப அடிப்படையா ஒரு விஷயத்தை சொல்றேன். சாதாரணமா நாம வந்து சாக்ரட்டிஸ்னு ஒரு ஆள் இருந்தார் இல்லம்மா? இருந்தாரா? யார் அவரு? அத கேட்காத. சாக்ரடீஸ் இருந்தார். யார் அவரு? Greek philosopher. Please tell me one philosophy of Socrates. அதாவது அவ்வளவுதான். நான் சொல்லட்டுமா? Who is சாக்ரட்டிஸ்னு சொல்றேன். சாக்ரட்டிஸை வாசிக்கிறேன், வியந்து போகிறேன். ஒண்ணும் கிடையாதுங்க. சாக்ரடீஸ் ஏன் என்று கேட்பவன் தான் சாக்ரடீஸ்.
Why, why not? ஏன் இப்படி இருக்கிறது, ஏன் இப்படி இருக்கக்கூடாது? இந்த கேள்விதான் சாக்ரடீஸ். இதுதான் அவன் தத்துவம். அப்படி கேட்டதனால் அவன் கொண்டு போய் அவனை சிறையில போட்டாங்க. என்ன தண்டனை தெரியுமா? என்ன தண்டனை? விஷம் குடிச்சு சாவணும். அப்போ இறை என்பவர்கள் தினத்தந்தியில் இன்றிலிருந்து 20 ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதிய ஒரு பெட்டி செய்தி. நான் 20 ஆண்டுகளுக்கு முன்னால் படித்தேன். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லவா? உலகத்திலே பெரிய சாபம் என்ன தெரியுமா? கர்ணனுக்கு அந்த யாரு, பரசுராமர், அவர் தந்த சாபம் தான். உனக்கு தேவைப்படுகின்ற பொழுது, உன் உயிர் காக்க தேவைப்படுகின்ற பொழுது நீ கற்ற வித்தை மறந்து போகும். அதை விட பெரிய சாபம் வேற இல்ல. என் வரம் என்ன தெரியுமா? நான் கற்றது எனக்கு மறக்காது. என் வரம் அது. நான் 20 ஆண்டுகளுக்கு முன்னால் படித்தேன் இத. சின்ன பெட்டி செய்தி பாருங்க. நடந்துகிட்டே இருக்கார் சாக்ரடீஸ் ஜெயில. அப்போ ஏன் நடக்கிறார் அவர் அப்படின்னு கேட்டா, விஷம் குடிச்சிட்டு நடக்கணும், அப்பதான் விஷம் உடம்புல ஏறும், அதான் அவருக்கு தண்டனை. விஷம் குடிச்சா எப்படி நடக்கிறதுன்னு நடந்து பழகுனாராம். ஆச்சரியப்படுத்தினான் என்னை சாக்ரடீஸ். அப்போ பக்கத்து ரூம்ல இருந்து ஒரு இசை கேட்குது. சத்தமா கேட்டாராம், ஹே தோழனே, இந்த இசையை நான் எங்கோ கேட்டிருக்கிறேன், இந்த பாடல் எனக்கு தெரியும், நீ ஏதோ ஒரு இசை கருவியை வாசிக்கிறாய், அது என்ன? அவன் பக்கத்துல இருந்து சொன்னானா, மௌத்தார்கன். ஓ, நீ எனக்கு அங்க இருந்தே கத்து தரியா? சிரிச்சுக்கிட்டு அவன் சொன்னானா, இன்னும் 2 நாள்ல சாவு போற, மௌத்தார்கனை கத்துக்கிட்டு என்ன பண்ண போற, எங்க போய் பாட போற? சாக்ரடீஸ் தந்த பதிலை இளைஞர்களை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அவன் சொன்னான், நான் சாகும்போது எனக்கு மௌத்தார்கன் வாசிக்க தெரியும் என்கின்ற உணர்வு போதாதா? அதனால சொல்லிக்குடியா. எதையுமே பயன்படுத்திடணுமா? தெரியும் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய மேட்டர். எனக்கு குதிரை ஏற தெரியும், எவ்வளவு பெரிய மேட்டர். ஏற போறது இல்ல, ஏற மாதிரியான சூழல் வந்தா ஏறிடுவோம்ல, தெரியுமே. தெரியும் என்பது எவ்வளவு பெரிய விஷயம். யோசித்து பார்த்தால் இதுதான் கல்வி, இதுதான் அடிப்படை. ஒரு விஷயம் சொல்றேன், இந்த இடத்துல இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. நிறைய இளைஞர்களுக்கு கொஞ்சம் அவனை கீழே உட்கார வைங்க. இந்த மாதிரி சுமந்து சுமந்துதான் பெற்றோர்கள் அவன் இருப்பான் ஒரு 40 கிலோ, அந்த அம்மா ஒரு 35 தான் இருக்கும். உங்க பெற்றோர்களுக்கு சொல்றேன், குழந்தைகளை சுமக்காதீர்கள். நான் உங்களுக்கு நன்மைக்காக சொல்லல, குழந்தைகளின் நன்மைக்காக சொல்கிறேன். இதுல இன்னொரு விஷயம் சொல்றேன், குழந்தைகளை கொஞ்சம் வெயிட் தூக்க விடுங்க. எந்த குழந்தை தன் வெயிட்ட அம்மா மேல போடாம அப்பா மேல போடாம அப்பா அம்மா வெயிட்ட தன் கைக்கு மாற்றிக்குதோ அந்த குழந்தை பெற்றோர்களை முதிர முதிர பார்த்து கொள்ளும். சைக்காலஜி. எந்த குழந்தை வெயிட் தூக்கிற கூடாதுன்னு சொல்லிட்டு நாம விருப்பப்படுறோமோ நாம சாவர வரைக்கும் அவங்கள நாம தான் சுமக்கணும். அதனால் சொல்கிறேன், இந்த இடத்துல நிறைய பிள்ளைகள் இருக்கிறீங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்திருக்கீங்கல்லப்பா, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க தானே, கொரோனா பாஸ் தானே? எத்தனை பேர் கொரோனா பாஸிங்க? எல்லா ஸ்டூடெண்ட், இன்னைக்கு இருக்கிற ஸ்டூடெண்ட் எல்லாம் கொரோனா பாஸ் தான். எல்லாம் கொரோனா பாஸ் தான். சரியா? எனக்கு என்ன ஆச்சரியம் தெரியுமா? இத நான் சொல்றேன்ல, I know read to in between lines. கற்றதனால் சில கேள்விகள் எனக்கு தெரியுது. அந்த கேள்வியை உங்க மனசுல வீசிட்டு போயிடுறேன். இன்னில இருந்து இத கொஞ்சம் இந்த அம்மா சொல்றது, இந்த சகோதரி சொல்றது கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க. பாருங்க, கொரோனா அறிவிக்கிறாங்க மார்ச் 20ஆம் தேதி, சரியா? 23 அறிவிக்கிறாங்க. 20ஆம் தேதியே வந்துருச்சு. லாக்டவுன் வந்து 23ல இருந்துன்னு சொல்லிட்டாங்க. 22ஆம் தேதி சாயந்தரத்துல இருந்து சொல்லிட்டாங்க. 10th students exam எழுதல, பப்ளிக் எக்ஸாம். 12th எழுதல, 11th எழுதல, 8th எழுதல, 7th எழுதல, 9th எழுதல, இதெல்லாம் எழுதல. ஆனா 10th எழுதலன்றதுதான் மேட்டர். சரியா? 10th ரொம்ப முக்கியம் இல்லையா? எழுதல. சரி, அவங்க எப்படி +1 ஜாயின் பண்ணாங்க? பிளஸ் சும்மா இருங்க சார், ஆல் பாஸ்னா அவங்க நினைச்ச சீட் அவங்களுக்கு கிடைக்கல. இல்ல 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 இல்ல, டீச்சர்ஸ் கவனம். என்ன தெரியுமா? அவங்க எழுதிய குவார்டர்லி ஹாஃப் இயர்லி மார்க்க வச்சுதான் அவங்களுக்கு வந்து ஃபைனல் எக்ஸாம்க்கான மார்க்க அறுதியிடப்பட்டது. நான் உங்களுக்கு என்ன தெரியுமா சொல்றேன், எப்பவாவது ஹாஃப் இயர்லி எழுதும் போது யோசிச்சு இருக்கிறீங்களா இதுதான் என் ஃபைனல் எக்ஸாம்னு? அப்படி நினைச்சு எழுதுங்க. வாழ்க்கையில எந்த ஆபத்து வந்தாலும் ஜெயித்து விடலாம். எந்த வேலை செய்தாலும் முழுமையாக this is my final day என்ற அளவிற்கு மிகுந்த பேரார்வத்துடன் செய்கின்றவர்கள் ஜெயிக்கிறார்கள். என்ன காரணம் தெரியுமா? நான் ரொம்ப விரும்பி பார்த்த படம், ஐன்ஸ்டீன் சொல்லுகிறார், ஆலிஸ் இன் ஒண்டர்லேண்ட் ஒரு படம். அந்த படத்தை முழுமையா புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு பிசிக்ஸ்ல நோபல் பரிசு கிடைக்கலாம் சொல்றார் ஐன்ஸ்டீன். அந்த கதையை முழுமையா புரிஞ்சுக்கிறவங்களுக்கு. அது ஒரு காட்சியை மட்டும் சொல்றேன். கடத்துறது என் வேலை, பிரார்த்திக்கிற இறையருள் உங்களுக்கு புரிஞ்சிடணும். ஏன்னா எது சொன்னாலும் பிள்ளைங்க இல்லப்பா, இப்படிதான் இருக்குதுங்க. அதுங்களை எழுச்சி பண்ணி உட்கார வைக்கிறதுக்கு 45 நிமிஷத்துல 25 நிமிஷம் தேவைப்படுது. மீதி இருக்கிற 20 நிமிஷம் தான் பாடம் நடத்துறோம். பாடம் நடத்திட்டு போறோமா, அடுத்த கிளாஸ்ல மறுபடியும் ஆயிடுதுங்க. அதுங்களை மறுபடியும் அடுத்த கிளாஸ்ல இந்த மாதிரி இருக்கு. ஷார்ப்பா இருங்க, என்ன கிடைக்குதோ அதுல ஷார்ப்பா இருங்க, அந்த வினாடியில ஷார்ப்பா இருங்க. அதுதான் என்னுடைய பேச்சிற்கான சாரமே. அந்த வினாடிகளை கையகப்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த வினாடியையும் அந்த பக்கம் போக விடாதீங்க. ஷார்ப்பா இருங்க. ரொம்ப லைஃப் டைம் ரொம்ப ஷார்ட் நம்மளுடையது, சின்னதா தான் வாழ போறோம். லெத்தாஜிக்கா இருந்துடாதீங்க, கவனமின்றி இருந்துடாதீங்க. பாருங்க, ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. ஒருத்தி வெள்ளை ராணி, ஒருத்தி சிவப்பு ராணி. இந்த ரெண்டு பேருதான் காம்படிஷன். கரெக்டா புரிஞ்சுக்கணும்னா சிவப்பு ராணி தான் வந்து வில்லி, வெள்ளை ராணி தான் வந்து ஹீரோயின். ஏன்னா அந்த படம் அமெரிக்கா படம். சிவப்பு ராணி ஏன் வில்லின்றது உங்களுக்கு தெரியுதா? தெரிஞ்சுக்கோங்க, அவங்கவுங்க ஊர்ல அவங்கவுங்க பேரை சொல்லிக்கோங்க. எனக்கு இந்த கேரம் போர்டை பார்த்தா ரொம்ப கோவம் வரும். வெள்ளை காயினுக்கு 10 பாயிண்ட், கருப்பு காயினுக்கு 5 பாயிண்ட், சிவப்பு காயினுக்கு ஏன் தெரியுமா? கண்டுபிடிச்சேன் நானு. ஏன்னா அவன் வெள்ளை, நாம கருப்பு, அவன் ராணி சிவப்பு. அது ஃபாலோ போட தான் போகும். கரெக்டா புரிஞ்சுக்கணும் அது. நான் என்ன சொல்றேன், நம்ம ஊர்ல ஆடினா கருப்பு காயினுக்கு 10 பாயிண்ட், நாம தானே ஆடுறோம். வெள்ளை காயினுக்கு 5 பாயிண்ட், சிவப்பு காயின் போட்டா ஃபவுலு. கோவம் வருதுங்க, என்ன பண்றது, கோவம் வருது. பாருங்க, வெள்ளை ராணி நிப்பா, அவ ஆலிஸ் ஒரு சின்ன பாப்பா, 11 வயசு குழந்தை அவ. ரெண்டு பேரும் வந்து நிப்பாங்க. ஒரே ஒரு டைலாக் இருக்கும். முடிஞ்சா இன்னைக்கு முடிஞ்சா அந்த படம் பார்க்க முடிஞ்சா பாத்துருங்க. நான் ரொம்ப படங்களை ரொம்ப விரும்பி பார்ப்பேன். ஒரு 11 வருஷம் வந்து நான் இதுல தொலைக்காட்சியில, சென்னை பொதிகை தொலைக்காட்சியில சென்சார் கமிட்டியில இருந்தேன். நிறைய படங்கள் பார்த்திருக்கேன் நான்.
யோசிச்சு பார்த்தா படங்கள் பார்க்க நமக்கு தெரியல, நம்ம படங்கள் பார்க்க தெரியணும். இந்த படம் பிள்ளைங்களோட உட்கார்ந்து பாருங்க. அந்த படத்துல அவ ஒரு கேள்வி கேட்பாங்க, இப்படி பேசிட்டே இருப்பாங்களா ரெண்டு பேரும். வெள்ளராணியில திடீர்னு அந்த குழந்தைய பார்த்து ஹே ஆலிஸ் அப்படிம்பா, வாட் அப்படிம்பா. கொஞ்ச நேரத்துல காலமே இரவு காலமே பகல்னு சொன்னார்ல அப்பா, அப்படி சூழல் மாறுது, டக்குன்னு மாறுது, என்னன்னு தெரியல, வாழ்க்கையே மாறி போச்சு இந்த ஒற்றை நேரத்துல. ஆலிஸ் அப்படிம்பா, அப்படி திரும்பி பாரு, எஸ் குயின் அப்படிம்பா, ரன் அப்படிம்பா. வெள்ளராணி இவ ஓடுவாங்க, திரும்பி பாப்பாங்க, வெள்ளராணியும் ஓடிட்டு இருப்பா. அவளுக்கு குஷி ஆயிடும். அப்பதான் நான் டீச்சரா நினைச்சேன், நாம படி படின்னு சொல்றதுக்கு முன்னால. அதனால் தான் கலீல் கிப்ரான் சொல்லுகிறான், படித்த ஆசிரியர்களிடம் உங்கள் குழந்தைகளை கொடுத்து விடாதீர்கள், படிக்கின்ற ஆசிரியர்களிடம் உங்கள் குழந்தைகளை ஒப்படையுங்கள். படிக்கணும், படிச்சாதானே சொல்ல தெரியுது. பாருங்க, அவ ஓடுறா, கூட அவள ஓடுறா, ஓடிக்கிட்டே இருக்காங்க. கேட்டா பாருங்க ஆலிஸ் என்ன மாதிரி கேட்டா ஒரு கேள்வி, எங்க போறோம்? எங்க பிடரியில கால் குதிகால் படுற அளவுக்கு ஓடுறாங்க, எங்க போறோம்னு கேட்ட நியாயமான கேள்வி தானே. அவ தந்த பதில உங்க எல்லாருக்குமே செய்தி, எங்கேயும் போகல. எங்கேயும் போலனா ஏன் ஓடுறோம்? அவ என்ன தெரியுமா சொல்லுவா, நாம் நின்றிருக்கின்ற நிலம் பின்னோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறது, இருக்கிற இடத்தில் நிற்க வேண்டும் என்றால் நாம் தலைதெறிக்க ஓடியாக வேண்டும். இப்போ நீங்க அந்த ஜெயிச்சதை தக்க வச்சுக்கிறதுக்காக ஓடுங்க, சம்பாதிக்கிறதுக்காக அப்புறம் பார்க்கலாம். வாழ்க்கையில் இதுவரைக்கும் கிடைத்ததை தக்க வைத்துக் கொள்வதற்கே அவ்வளவு போராட்டம் தேவைப்படுகிறது நமக்கு என்று சொல்லித் தருகிறாள் ஆலிஸ். யோசித்து பார்க்கின்ற பொழுது நெகட்டிவ் ஃபோர்ஸ் இல்லாம இருங்க, பாசிட்டிவ் ஃபோர்ஸ்ல இருங்க, ஃபாஸ்டா முடிவு பண்ணுங்க. இப்ப குதிரை பந்தயம் இருக்கு, நீங்க குறை சொல்லாதீங்க, இந்த உலகத்தை குறை சொல்லாதீங்க. குதிரை பந்தயம் இருக்கு, குதிரை பந்தயத்துல 10 குதிரை ஓடுது, எத்தனை வினாடியில 100 கிலோமீட்டர் 100 மீட்டர் ஓடுது? அந்த ஓட்ட பந்தயம் எவ்வளவு வினாடியில முடியுது? நல்லவங்க எல்லாரும், யாருக்கும் பதில் தெரியல. சூப்பர். ஒரு 10 செகண்ட்ஸ். ஓகே, ஃபர்ஸ்ட் வர்ற குதிரைக்கும் செகண்ட் வர்ற குதிரைக்கும் எத்தனை செகண்ட்ஸ் வித்தியாசம்? ஒரு செகண்ட், 5 செகண்ட்ஸ்லாம் கிடையாது, ஒரு second, micro second. Super. Micro செகண்ட்ல அப்படி கிராஸ் பண்ணோம். மைக்ரோ செகண்ட்ல கிராஸ் பண்ணதுல ஜெயிச்ச குதிரைக்கு 1 கோடி ரூபாய் பரிசு. மைக்ரோ செகண்ட் விட்டுருச்சு இல்ல, அதுக்கு 10,000 ரூபாய் பரிசு. 99,90,000 மைக்ரோ செகண்ட். அந்த மைக்ரோ செகண்ட்ல நீ ஜெயிக்கிறியா? இப்ப வந்து பெஸ்ட், அப்புறமா இன்னொரு என்னப்பா, பெஸ்ட்டுக்கு அப்புறமா பெட்டர், அப்புறமா எக்ஸலன்ஸ், அப்புறம் டாப்பர், அப்புறம் லெஜெண்ட்.
அந்த குழந்தைக்கெல்லாம் தெரியுது பாருங்க, ஸ்கூல்ல சொல்லி தரது அதெல்லாம் கேட்கப்படாது நீ, சரியா? நீ மாட்டுக்கு படி. எக்ஸலண்ட் இருக்கு இல்லைங்க, எக்ஸலண்ட்ல தாண்டி லெஜெண்ட் இருக்குல்ல, அதையும் தாண்டி ஒரு வார்த்தையை நான் தேடுறேங்க ஐ படத்துல, அதுக்கும் மேல. ரொம்ப பிடிச்ச ஒரு வார்த்தை அது. என்ன இருந்தாலும் குழந்தை அதுக்கும் மேல, யாரையும் ஜெயிக்க வேண்டாம், உன்னை ஜெயிச்சுட்டே போ, அதுக்கும் மேல, அதுக்கும் மேல, அதுக்கும் மேல, அதுக்கும் மேல. That is called progress. You have progress report in your hand. அவ்வளவுதான். டியர் பேரண்ட்ஸ், அவங்க ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் உங்களுடைய விசிட்டிங் கார்டு கிடையாது. என் புள்ள 98, என் புள்ள 97, அது நம்ம வீட்டுல இருக்கவே இருக்காது. அடுத்தவங்களோட விசிட்டிங் கார்டையே பார்த்துட்டு இருப்போம். என்ன மாதிரி இருந்தா சந்தோஷப்படுங்க. நான் 58 தான். 98 வாங்குறது எங்கன்னு தெரியல. 58 நான் எங்க இருக்கிறேன்னு 98க்கு தெரியும். ஜெயிக்க கத்துக் கொடுங்க, முழுமையா வாழ கத்துக் கொடுங்க. இந்த விஷயங்கள் வரணும்னா நமக்கு மைண்ட்ல நெகட்டிவ் தாட்ஸ் இருக்க கூடாது. இன்னில இருந்து நான் உங்களுக்கு ஒரு மந்திர சொல்லை சொல்லிவிட்டு போகிறேன். நீங்க நெகட்டிவ் தாட்ஸ் இல்லாம இருங்க. நெகட்டிவ் தாட்ஸ் இல்லாம இருக்கிறது எப்படி? என்ன நினைச்சாலும் வந்துருது இல்ல? ஏங்க, 3 தடவை போன் பண்றேன், புள்ள போன் எடுக்கல. உடனே என்னன்னா நெகட்டிவ் தாட். நான் ஒண்ணு சொல்லவா, இந்த நெகட்டிவ் தாட்ஸ் அந்த புள்ளைய ஏதாவது செஞ்சிரும். ஏனென்றால் ரூமி சொல்கிறான், நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. ஜாக்கிரதை, ஜாக்கிரதையா யோசிங்க. என்னுடைய 8வது வயதில் எங்க அம்மா சொன்ன ஒரு விஷயம் இதுவரைக்கும் நான் யோசித்து யோசித்து பார்த்து இந்த வயதில் தான் புரிந்து கொண்டேன். எத்தனை தியானங்கள், எத்தனை புனித பயணங்கள், எது செய்தாலும் அந்த நெகட்டிவ் தாட்ஸ் இல்லாம இருக்கிறது எப்படி அப்படிங்கிறது மாபெரும் கலை. இந்த மைண்ட் இருக்குல்ல, இதற்கும் பிரபஞ்சத்திற்கும் தொடர்பு உண்டு. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு கொடுக்கும். எனக்கு தெரியல, Parveen Sultana பேச்சா நேர்ல கேட்கணும். ஃப்ரீ. யாரோ நினைச்சிருக்கிறீங்க, காலம் கொண்டு வந்து வீசிச்சு பாரு என்ன. ஏ போ, அங்க ஒருத்தவங்க ரொம்ப வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க, நீ பேசுறத நேர்ல கேட்கணும். ஓடு ஓடு. வீசிச்சா இல்லையா? இங்க என்னை யாரோ அழைத்தார்கள், யாரோ பேச வைக்கிறார்கள், நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் அவர்களுக்காக அல்ல, உங்களுக்காக பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால் உங்களுடைய மன தொடர்பை பிரபஞ்சம் பார்க்க. சின்ன டிசைர் தான் நான் சொல்றது. உங்களுடைய கோடிக்கணக்கான, கோடி லட்சக்கணக்கான உங்களுடைய அந்த டிசைர்ஸ்க்கு மத்தியில இருக்கிற சின்ன டிசைர் கொஞ்சம் அழுத்தமா இருந்தா வந்து சேர்ந்துரும். நெகட்டிவ் தாட்ஸ் இல்லாம இருக்கிறது எப்படி? ரொம்ப சாதாரணமான விஷயமா நான் சொல்றேன். எங்க அம்மம்மா எனக்கு அந்த நெகட்டிவ் தாட்ஸ் எடுக்கிறத பத்தி ஒரு விஷயம் சொன்னா எனக்கு புரியல, இப்போ புரியுதுன்னு சொன்ன இல்லையா, என்ன சொன்னான்னு சொல்றேன். ஒருத்தனுக்கு ரொம்ப பசிச்சுதான், பசிக்குது, என்னோட ஹாட் பிரியாணி வந்துருச்சு.
தாகம், வாட்டர், தண்ணி வந்து குடிச்சிட்டான். டெசர்ட் சாப்பிட்டான், ஸ்வீட். கை கால்லாம் வலிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு கட்டில் வந்துருச்சு. படுத்தா கால் கையெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கு. யாராவது புடிச்சு விட்டா நல்லா இருக்குமே. தேவதைகள் வந்துட்டான். புடிச்சு விட்டுட்டே இருக்கும்போது தூங்கிட்டான். முழிச்சு பாக்குறான், நட்ட நடு பொட்டல் காட்டுல படுத்துட்டு இருக்கான். ஏந்திரிச்சு உட்காந்து பாக்குறான், யாரும் இல்லை. ஐயோ, நாய் நரி பேய் பிசாசு வந்துருச்சுன்னா, நாய் நரி பேய் பிசாசு வந்துருச்சு. ஐயோ என்ன சாப்பிட்டுருமே, சாப்பிட்டுருச்சு. கதை முடிஞ்சுது. எங்க அம்மம்மா கிட்ட கேட்டேன், என்ன அம்மம்மா இது? ஆமாம்மா, அவன் எது கேட்டாலும் கிடைக்கின்ற கற்பக தருவுக்கு கீழே அவன் நின்று கொண்டிருந்தான். எது நினைச்சாலும் அது கிடைச்சிரும். நான் சொன்னேன், என் கற்பகத்தரு எங்க இருக்குன்னு சொல்லு. என் அம்மம்மா சொன்ன வார்த்தை, அது வேற எங்கேயும் இல்லை, உனக்குள் தான் இருக்கிறது. உன் மனம்தான் உன் கற்பகத்தரு. எதை நினைக்கிறாயோ அது உனக்கு தரும். ரொம்ப டீப்பா யோசிச்சு பாருங்க. நம்ம ரொம்ப ஆழமா விரும்புற லைஃப் தானே நமக்கு கிடைச்சிருக்கு. 1000 குறை சொல்லுங்க, ரொம்ப ஆழமா எதை நேசிக்கிறோமோ அதுல கொண்டு போய் நிறுத்தும். நமக்கான டிசைர்ஸ், நமக்கான தேவைகள், நமக்கான எண்ணங்கள், இதிலே நாம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் இதை சொல்லுகிறேன். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு வாய்ப்புகள் தான் கிடைக்கும், எந்த உத்தரவாதமும் கிடைக்காது.